வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, இன்றிரவு பனிரெண்டு மாவட்டங்களில் கனமழை வெளுக்க போகுது. சென்னை வானிலை ஆய்வு மையம் கொடுத்த அலர்ட். குறிப்பாக இது எந்தெந்த அளவுக்கு மழை கொடுக்க போகிறதாம், எந்தெந்த மாவட்டங்களுக்கு அதிகமாக மழை பொழிவும் மற்றும் குறைவான கனமழையை தர வரலது அப்படின்னு தான் இந்த செய்தி போல பிரீஃபாக மற்றும் சுருக்கமாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் நடி பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் வந்து உங்களுக்கு வந்து முழுமையாக வரும். அண்ட் நீங்க எந்தெந்த மாவட்டத்துல இருந்து இந்த வீடியோ பார்க்க சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் சொல்ற வீடியோ உங்களுக்கு வந்து டெய்லியும் அப்டேட்டாக வந்து சொல்லப்படும். ஸோ தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் கடந்த சில நாட்களாகவே மிகவும் குளிர்ச்சியான சூழல் வந்து நிலவி வருகிறது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா பகல் மற்றும் இரவு நேரங்களில் வெப்பநிலைக்கு இடையே பெரிய ஒரு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா இல்லதாகவே வானிலை ஆய்வு மையம் சொல்லி வராங்க. ஸோ பகல் நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா சுத்தமாக வெயிலே இல்லாமல் குளிர் நிலவி வருவதாக பொதுமக்களுடைய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மழை வந்து பெய்ததாக. ஸோ இந்த நிலையில பார்த்தா இன்றிரவு ஏழு மணி வரை தமிழ்நாட்டில் பன்னிரெண்டு மாவட்டங்களில் கனமழை இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அதை பொறுத்த மட்டும் எந்தெந்த மாவட்டத்தில் குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா அரியலூர், கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, நாகை, பெரம்பலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தஞ்சை, திருவாரூர், திருச்சி, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்று இரவு ஏழு மணி வரை மழை வந்து பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் இந்த செய்திப்புல பிரீஃபாக மட்டும் சுருக்கமாக சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய மற்றும் மழை பற்றிய வானிலை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.